குட் ஆஃப்டர்நூன்டா. நீங்கள் வந்து கும்பகோணத்துலேருந்து வரீங்க.
Good afternoon.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கிஷோர் பானு ரெஃபரன்ஸில் வந்து சிபி டாக்டர் பார்க்க வந்தீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஆக்சி ப்ளஸ்க்கு இப்போ வரீங்க.
ஆமா.
ஸோ கும்பகோணத்துலேருந்து இங்கே வரும்போது ஃபஸ்ட்டு நான் செஷன் சொல்லும்போது அம்மாட்ட சொன்னேன், இந்த ப்ராப்ளம்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் நம்புங்க, அடிக்கடி வரணுங்கிற அவசியம் இல்லைன்னு.
ஆ ஹோப் குடுத்தீங்க. ஆமா.
இன்னைக்கு எத்தனாவது செஷன்?
இப்ப தான் செகண்ட் செஷனே.
ஃபஸ்ட் செஷனுக்கு அப்புறம் என்ன?
ஃபர்ஸ்ட் செஷன்லயே எனக்கு ஹெட்டேக் போயிடுச்சு.
ம் ம் வலியே இல்லை.
ஆல்மோஸ்ட். சுத்தமா இல்ல. முன்னெல்லாம் வந்து நான் வெயில்ல போனா ரொம்ப ஹெட்டேக் வரும் எனக்கு.
புரியுது. ம் சரி, அதாவது வெயிலில் போனால் தலைவலி வருங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு வந்து அது நார்மல்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த ப்ராப்ளமே இல்ல.
அது நார்மல் விஷயம் இல்லை.
ஆ. ஆமா, ஆமா.
அதே மாதிரி இன்னொன்று தைராய்டு ப்ராப்ளமும் இருந்தது, ஞாபகம் இருக்காடா?
ஆ ஆமா மேம்.
நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து தான் கண்டுபிடிச்சோம்மா.
ஆ.
ஸோ நீ அதே மாதிரி நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்க, ஐயோ அடிக்கடி வரணுமா, இல்லை வந்து இங்கே வந்தால் அது சரியாகுமா?
ம்.
ஆனால் இப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமா. ஆ நம்பிக்கை இருக்கு. எனக்கு நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம். ம் கொடுத்தேன்.
எனக்கு டேப்லெட்ஸும் எனக்கு இது பண்ணி குடுத்துருந்தாங்க.
ஆமாண்டா.
ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. நான் கூட மந்த்லி ஒன்ஸ் வரணுமோன்னு பயந்தேன்.
ம் ம்
அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஈஸியா பண்ணி குடுத்துட்டீங்க.
பண்ணி கொடுத்துட்டேன். ஆமாம், ஏன்னா உங்களோட மேஜர் கன்சர்ன் வந்து கும்பகோணத்துலேருந்து இங்கே வரணும், அடிக்கடி வரணுமா, நிறைய கேள்வியோடு வந்தீங்க.
ஆ. ஆமா.
ம் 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 இப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு பேஷண்ட்டை ரெஃபர் பண்ணுறேன் அப்படி.
பயமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரோம். எப்படி இருக்கும்? என்ன ஏதுன்னு தெரியல. எனக்கு ஹெட்டேக் போயிடுச்சு. ஹெட்டேக்கே ஹெட்டேக்கே நான் மறந்துட்டேன்.
ஆ ம்
அம்மா தான் நோட்டீஸ் பண்ணி சொன்னாங்க. "பாரு இப்போ நீ போற உனக்கு ஹெட்டேக் வரதில்ல." அப்படின்னு நோட்டீஸ் பண்ண சொன்னாங்க.
ம்
அப்புறம் தான் எனக்கும் ஓகே. ஆமா நம்மளுக்கு வரதில்ல. நானே வாலண்டியரா போன யோசிச்சாலும் வரல வரலன்னு யோசிச்சா கூட வர மாட்டேங்குது.
அடப்பாவத்து தலைவலி வரல வரலன்னு யோசிக்கிறாங்களா?
<laughs> ஆமா.
இது என்னது, நான் இது என்ன சொல்றது?
ஸ்கின்னும் அ ஆக்னிலாம் நெறையா இருந்துச்சு.
ஆ ம் ம் ஓகேடா.
ஸ்கின்னும் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ தான் லைட்டா இருக்கு. ம்.
ஹெட்டேக் கான் கம்ப்ளீட்லின்னு போட்டேன்.
ஹெட்டேக் கான் கம்ப்ளீட்.
ஸோ யாராவது ஃபீமேல்ஸ் தலைவலியோடு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வரலாம். ஆமா.
தலைவலி வெயிலுக்கு போனால் வரும், சாப்பாடை மிஸ் பண்ணால் தலைவலி வருது, அதே மாதிரி இதெல்லாம் நார்மல் இல்லைங்க.
ஆ.
அதே மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் தலைவலி வரும்.
ஆ.
இதெல்லாம் ஒரு செஷனில் நடந்த மிராக்கிள்.
ஆமா.
மெடிசன்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கீங்களாடா?
ஆ கரெக்ட்டா எடுத்துட்டுருக்கேன் மேம்.
அதே மாதிரி முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஹெட்டேக் விடுங்க, மித்த விஷயங்கள் ஒரு மூணு விஷயம் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா நீங்கள் என்ன விஷயம் சொல்லுவீங்கடா?
ஆ. எனக்கு ஸ்கின் கிளியரா இருக்கு மேம்.
ஸ்கின் கிளியராக இருக்குது, வெரி குட்.
ஸ்கின் கிளியரா இருக்கு.
ம் எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க, வெரி குட்.
கொஞ்சம் ஒரு எனர்ஜி இருக்கு. ரொம்ப நான் ரொம்ப தூங்கிட்டே இருப்பேன்.
ம் ம் ஓகேடா.
இப்ப எனக்கு அந்த அளவுக்கு இல்ல. ஒரு ஓகே தான்.
கோவம் எப்படி இருக்குடா? கம்மியாக இருக்கோ?
ஆ மோஸ்ட்லி கோவம் இல்ல.
ஆ ஏன்னா அம்மா சொன்னாங்க முன்னாடி கொஞ்சம் கோவம் வரும்னு. அதே மாதிரி சைக்கிள்ஸும் கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தது.
ம்.
ம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்டா.
ஆ ஆமா.
அதே மாதிரி முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாக இருக்காடா?
ஆ. ஆ ஓகே தான் மேம்.
ஓகே, மாறும் மாறும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இன்றைக்கி தானே செகண்ட் செஷனு.
ம்.
எனக்கு இப்போ நீங்கள் சொன்னது தலைவலி இல்லைன்னு சொன்னதே பெரிய பெரிய விஷயம்.
ஆமா மேம்.
ம்
ஆ.
அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா மேம்.
அம்மா
ஆ நானே இப்ப
ஆமா.
ஒன்று சொன்னாலும் கரெக்டா.
அம்மா நோட்டீஸ் பண்ணி தான் சொன்னாங்க.
ஆ
நான் அவ்வளோ கவனிக்கல.
எங்க அக்கா பொண்ணுட்ட சொன்னேன். இப்ப பாப்பா போய் அவளுக்கு தலைவலியே இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 ம்
நீ வாமான்னு சொல்லி இப்போ அக்கா பொண்ணுக்கு நான் டிக்கெட் இருக்கு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன்.
இப்ப வந்து ஆகஸ்ட் நைன் அவங்க வராங்க.
அடுத்த
ஆகஸ்ட் நைன் வராங்க.
ஆ.
வாரம் ஆகஸ்ட் நைன்த்து.
ஆகஸ்ட் நைன் வரும்போது நீங்கள் சொல்லணும், மரியம் பிபி கும்பகோணத்துலேருந்து வரவங்களோட ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லணும்.
ஆ.
ஏன்னா
ரெஃபரன்ஸ்ன்னு சொல்றேன்.
ஆ
எனக்கு தெரியாது இல்லடா.
ஆமா.
ஆ
யூஸ்வலி ரெஃபரன்ஸில் வரவங்களுக்கு நான் கன்சல்டேஷனில் டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி கொடுப்பேன்.
ஆமா. ஆ அம்மா கூட்டிட்டு வரேன் அழைச்சிட்டு
அப்படியா?
நான் தான் கூட்டிட்டு
வராங்க. ஏன்னா
அப்போ ஓகே.
வரேன்.
அவங்களுக்கு தெரியல அவ்வளோக்கா.
ஆ வெரி குட்.
அதனால அம்மாவே அழைச்சிட்டு வராங்க.
அக்கா பொண்ணு தான் அது. அது முதுகு வலியால ரொம்ப கஷ்டப்படுது.
ஸ்பைனு ஆ சாரு சார
சரி, அப்போ சிபி டாக்டரையும் பார்க்க சொல்லுங்க.
ஆ
ம்
பார்த்துட்டு உங்கள பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இன்னொன்னுடா. ஆ ஆ
எனக்கு கொஞ்சம் இந்த வெர்டிகோ இருக்கு மேம்.
வெர்டிகோ இருக்கு, மயக்கம் இருக்கு.
அதுக்கும் ஓகேடா.
அது டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். அது கன்டின்யூ பண்ணலாங்களா?
அது கன்டினியூ பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க வந்து சிபி டாக்டர் ஒரு தடவை மீட் பண்ற மாதிரி இருக்கும் வெர்டிகோ ப்ராப்ளம்க்கு.
ம், ம், ம்.
பட் வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இல்லைன்னா பயப்படாதீங்க.
ஆ ரொம்பலாம் இல்ல.
சரி. ம்.
லைட்டா ஒரு மாரி ஹெவியா லைட்டா ஒரு மாரி இருக்கு. வேற ஒண்ணும் இல்ல.
தலை சுற்றுற மாதிரி இருக்கு.
ஆ.
ஓகே. பட் அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தைராய்டு சரியாக சரியாக நிறைய விஷயங்கள் மாறும். நோட் பண்ணி பாருங்க.
Okay ma'am.
If possible Sibi doctor பேரில் ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் ஸ்லாட் போட்டுருங்க.
ஆ.
ஏன்னா இங்கே வந்தால் எல்லாமே சரியாகி போகணும்,
சரி, ஓகே மேம். ஆமா.
ஆ ஆமாம்மா.
ஒரு ப்ராப்ளம் மட்டும் இருந்துகிட்டு போகணுங்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா, ஆமா.
அதுக்கு தான் விஷயம்.
ம்.
சரி, ஓகே.
அண்ட் then கரெக்டாக அந்த செஷன்ஸ்லாம் முடியும் போது அந்த டெஸ்ட் ஏதோ அப்நார்மலாக இருந்துச்சுல்லடா, அதை ரிப்பீட் பண்ணி பார்க்கலாமா?
ஆமா.
கண்டிப்பாக கம்மியாயிடும்.
ம்.
Okay ma'am.
சரிங்களா?
விட்டமின் டி வந்து நான் லாஸ்ட் டைம் வந்தப்ப செவன் தான் இருந்துச்சு.
செவன் தான் இருந்தது. ம், Very good.
இப்போ சிக்ஸ்டீன் இருக்கு.
Check பண்ணிட்டீங்களா அப்போ?
<laughs> செக் பண்ணியிருக்கேன். டா
நான் வந்து பிளட் டெஸ்ட்டே அடிக்கடி கேட்குற டாக்டரே இல்லை. ஆனால் உங்கள் திருப்திக்கு பண்ணிக்கோங்க.
ம். இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்கோம் மேம்.
ம் ம் எழுதியிருக்காங்க எழுதியிருக்காங்க பார்த்துருக்கேன்.
அது பிளட் டெஸ்ட்லாம் ஓகேவா? ஆ.
பயப்படாதீங்க. சரியா?
லிவர் ஃபங்ஷன் டெஸ்ட் சொல்லியிருந்தாங்க. அது எப்படி மேம் இருக்கு?
ரொம்பலாம் யோசிக்காதீங்க.
ஆ.
சி பிளட் டெஸ்ட் யாருக்கு தேவை தெரியுங்களா? அதாவது ரொம்ப ப்ராப்ளம் முத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம பிளட் டெஸ்ட்டில் தெரியும். உங்கள் ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது.
ம்.
அதனால அவசரப்பட்டு சும்மா சும்மா பிளட் டெஸ்ட் பண்ணாதீங்க.
ம்.
ஒரு ஆறு வாரம் டு எட்டு வாரம் போகட்டும்.
ம்.
இல்லை மினிமம் வந்து ஒரு எனக்கு டைம், உடம்பு வந்து ஹீல் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
ம்.
அவசர அவசரமாக நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணால் ரிசல்ட்ஸ் இருக்காது.
ம். ஆமா.
பொறுமையாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரியா?
சரி, ஓகே மேம்.
அப்புறம் வேற என்ன? சீக்கிரம் வந்து சீக்கிரம் செகண்ட் பேபியோட வந்து என்னை மீட் பண்ணுங்க. ஸ்வீட் பாக்ஸோட
அதுக்காக தான் நான் வர்றேன்.
ஆமா.
ஸ்வீட் பாக்ஸோட வந்து மீட் பண்ணணும்.
<laughs> கண்டிப்பா.
வருவேன் கண்டிப்பா.
வரணும். நம்பிக்கை இருக்குல்ல இப்போ?
ஆ, ஆ இருக்குது மேம்.
ஆ.
நம்பிக்கை இருக்கு. அண்ட் கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் கூட கம்மியா இருக்குடா.
ஆ, ஆமா.
ம் கண்ணு டோனே மேடம் ஒரு ஷேட் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க.
ஆ எனக்கு இப்போ இந்த ஐ ஐஆர்எஸ் எழுதுறது எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாரி இருக்கு.
ஆ ஆமாண்டா, பாருங்களேன்.
ஆ.
ஆ தண்ணி மட்டும் நிறைய.
எனக்கும் சேர்த்து பண்ணுங்க.
நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அம்மாக்கும் குடுத்துருந்தீங்க நீங்க.
எனக்கும் சேர்த்து பண்ணுவீங்களாங்க?
ஆமா ஆமா.
அதான்
குடிச்சிட்டு வந்துருவேன்.
ஆ சூப்பர்.
அம்மா சொன்னாங்க, "பாரு என்ன நெனப்பு வச்சிருக்காங்க போல இருக்கு" அப்டின்னாங்க.
மறக்க மாட்டேன், நான் மறக்க மாட்டேன்.
அம்மா சொன்னாங்க.
எனக்கு மரியம் பீவி கும்பகோணம்னு சரி ட்ரெயின் ட்ரெயின் அது மட்டும் தான்
ம்.
ஆமாம்மா, நைட்டு புக்
மனசுல இருந்தது.
ஆ,
பண்ணிட்டு
சாட்டர்டே, அதனால தான் நான்
ஆமா.
அது நேத்து டிக்கெட் கிடைக்கல, தக்கல்ல போட்டு வந்தோம் நைட்டு.
தக்கல்ல போட்டுட்டு நாங்க கண்டிப்பா வரோம்னு.
பாருங்களேன். நெக்ஸ்ட் டைம்லாம் ப்ராப்பராக புக் பண்ணிங்கன்னா அடுத்த செஷனும் இதே தான் ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் மெடிசன்ஸ் மாற்றுற மாதிரி இருக்கும்.
ஆ.
நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சரி.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, ஒருத்தவங்க ரெஃபரன்ஸில் வந்து இங்கே சரியாயிட்டு போனது, ப்ளஸ் கன்சல்டேஷன் என்ன நான் சொன்னது அப்படியே ஃபாலோ பண்ணீங்க.
Okay ma'am. ஆ. ஆ.
ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி.
ம். ஆமா. பட்
அப்புறம் வர வேணி வர அடிக்கடி வர வேணாம்னு நான் சொல்லிட்டேன், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா. அதுதான். அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருந்துச்சு.
ம் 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 குழந்தை வெளியில்
ஏன்னா நம்ம அடிக்கடி வர முடியாது. இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு குழந்தைய அடிச்சுட்டு வர முடியாதுன்னு தான் ரொம்ப ஆ
இதோ தூங்குறா.
இருக்கோ?
தூங்குறாங்க. டயர்ட் ஆயிட்டாங்க.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ ம் சரி.
அதனால தான். இப்ப நாங்களே நாலு பேருக்கு நாங்க ரெஃபர் பண்றோம்.
அ ம் ம்
ஏன்னா நம்மளுக்கு தெரியுது.
அக்கா பொண்ணு சொல்லியிருக்கேன்,
நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கு.
ம்
நீங்க வந்து நல்லா டீட்டெயிலா பார்க்குறீங்க நீங்க.
இன்னொரு அக்கா பொண்ணையும் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
மேலோட்டமா மத்த ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு தெரியும்ல, நார்மலா தெரியுது.
ம் ம் ம்
மேலோட்டமா பார்க்காம நல்லா டெப்த்தா பார்க்குறாங்க.
அந்த
அ ரூட் காஸ் ட்ரீட்மெண்ட் அது இங்க தான். அது அத நான் ஷூரா சொல்லுவேன்.
ம் ம் thank you so much humans.
அது ரொம்ப சந்தோஷமா.
ஆமா.
நான் தான் சந்தோஷம்னு சொல்லணும்.
ஆமா. நம் ஏன்னா ஒன் மந்த்ல இவ்ளோ இதுனா நம்மளுக்கு
நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நம்ப நம்பல தானே, யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க.
நம் நம்மள இல்ல மேம். அவங்க சொன்னாங்க.
இல்ல.
ஆ ஆ
ஆனா ஓகே தான். ஆனா வந்து எனக்கு விட்டமின் டி கொஞ்சம் டபுளாவே வந்துருச்சு எனக்கு இந்த ஒன் மந்த்.
ம் ம் ம்
நான் இன்னும் நல்லா க இதுவா இருந்தேன்னா, இன்னும் வந்திருக்கலாம்.
ம் அது விட்டமின் டி மட்டுமே ப்ராப்ளம் இல்லைடா.
ஆ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்தது. உங்களுக்கு வந்து சூப்பர்ஃபிஷியலாக தெரியுது, அது மட்டும்தான்.
ம். ஆமா.
ம்.
நான் வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு ஒரு வார்த்தை தான், ரூட் காஸ்லேருந்து நம்ம கொண்டு வரோம்.
கொண்டு வரணும்.
ம்.
அப்புறம் வந்து இன்னொன்று, உங்கள் மம்மி அழுகும் போது எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன் நான்.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை ஒரு பொண்ணுக்காக அழுகும்போது, எங்கள் அம்மா இப்படி தானே வந்து ஒரு குழந்தை வச்சிருக்கும் போது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா போய் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆ.
இந்த காலத்துல எந்த அம்மா வந்து இப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு கூட்டிட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் சொல்றது ஓகேங்களா, யூஸ்வலி ஆ
ஆமா. இப்பயும் முடியல. எனக்காக தான் வராங்க.
ஆ பாப்பாவ கொண்டு வருது.
ம்
ஆமா.
தனியா அனுப்ப முடியல.
பாருங்க.
அதுக்காக தான். ஏன் ஸ்டார்ட்டிங்லயே நீ பார்த்துக்கோ.
அப்போ உங்க ம்
அதான் சொல்றேன்.
நல்லா உனக்கு நல்ல இது கிடைச்சிருக்கு. நீ ஸ்டார்ட்டிங்லயே பார்த்துட்டீன்னா, நம்ம பின்னாடி கஷ்டப்பட தேவையில்ல.
ம் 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 அதனால தான் அம்மாவுக்கும் செஷன்ஸ் இன்னைக்கு ஆட் பண்ணேன்.
அந்த ஒரு இதுதான்.
ஆ.
<laughs> ஆமா.
அண்ட் நான் மறக்க மாட்டேன். அதாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் அந்த நம்பிக்கையில தானே வந்திருக்கீங்க. இப்போ கூட
ஆமா.
ஆமாம்மா.
ரெஃபரன்ஸ் பண்ணுன்னு சொல்லி
ம்.
கண்டிப்பா சொல்றேன்.
எனக்கு நீங்கள் ரெண்டு மூணு விஷயம்
உங்க மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு.
ஆமா.
என் வீடியோக்காகலாம் அவங்க சொல்லலை.
எ என் பொண்ணு நல்லா வந்துரும்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு.
இல்ல, இல்ல. நம்ம சொல்றோம். நம்ம வீடியோக்காக நம்ம பேசலல்ல.
ம் ம்
பேசல. ஆ.
நம்மளுக்கு தெரியுது. நம்ம நம்ம கண் கண் முன்னாடி நம்ம பார்க்குறோம். நம்ம டெஸ்ட் ரிசல்ட்ட நம்ம பொய் சொல்ல போறதில்லல்ல.
ம் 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 கண்டிப்பாக சீக்கிரம் வந்து ஸ்வீட் பாக்ஸோட வரீங்க சரியா?
ஓகே தான். கண்டிப்பா,
கண்டிப்பா வருவேன்.
போன தடவை சொன்னேன் மாற்றங்கள் வரும்னு.
கண்டிப்பா.
அப்போல்லாம் வந்து எப்படின்னா மரியம் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தாங்க.
ஆ.
ஆ.
ம்.
இப்போ தான் ஃபேஸில் சிரிப்பே வருது.
ஆமா.
அது நீங்கள் பா ஆ
பயம்.
ஆ.
இப்போ சிரிப்பு வருது, தெளிவாயிட்டீங்க.
ஆமா.
முன்னாடி விட இப்போ தெளிவாயிருக்கீங்க. இன்னும் சில விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும்,
Okay ma'am.
இல்ல இது எல்லாமே நல்லா இருக்கம்மா.
அப்புறம் பார்த்துக்கலாம் சரியானா?
அந்த பாப்பாக்கு ரிசல்ட் இப்ப வந்திருக்கு. Blood test.
பயப்படுற மாதிரி பயப்படுற மாதிரி இல்லைடா. ம்
ஆ.
ஆ.
பயப்படுற மாதிரி இருந்தால் நானே சொல்லிடுவேன், அலாமிங்காக இருக்குன்னு சொல்லிடுவேன். பட் முன்னாடி விட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ஆ.
ஆ என்னடா மாறும்டா, மாறும் மாறும், நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஹையா இருக்குன்னு சொன்னாங்களே! ஆ.
அடுத்து இன்னும் ஒரு மூணு வாரத்தில் நார்மல் ஆகிடும். ம்
ஆ.
Okay ma'am.
சரியா? சன்லைட் அதாவது மெயினாக இப்போ தலைவலி கம்மியானதே வந்து ஒரு சைனு. இப்போது தலைவலி தானே நம்ம சா அசால்ட்டாக நினைக்கக்கூடாது.
ம்.
ஒரு விஷயம் உடம்புல வந்து அது நடக்கலை அப்படின்னா அப்போ உடம்பு ஹீல் ஆகுதுங்கிறதுக்கான அடையாளம் அது.
ம். ஆ.
ஸோ
ம்.
ம்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு தலைவலி அது சா ஒரு டாட் போட்டால் சரியாயிடும். It's not a normal thing.
ம்.
ம்.
ஆமா.
So இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயமும் உடம்பு சொல்கிற சைன், இது இது இப்படி பிரச்சனை அப்படின்னு.
ம். கொஞ்சம் கொஞ்சமா தான் கொறஞ்சிட்டே வரும்.
இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தோன்னே சொல்கிறீங்களா ரிஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னு.
ம்.
இதுக்கப்புறம் பாருங்க, உங்களை பார்க்குறவங்களாம் கேட்பாங்க.
எனக்கு அத எடுத்துட்டு வந்தோனே எனக்கு வந்து காமா ஒரு மாரி ஆ நல்ல தூக்கம் எனக்கு இப்பயே வருது.
அமைதியாக ஃபீல் பண்ணுறீங்க. ஆ
என்ன விட்டா நான் இங்கேயே படுத்து
இப்பயே தூக்கம், இப்பயே தூக்கம். ஆக்சி பிளஸ்ல ஒரு பெட் போடு.
ஒரு மாரி ஃப்ரீயா ஃப்ரெஷ் ஏர் நல்லா பிரீத் பண்ற அந்த ஒரு இது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுச்சு.
ம் தெரியுது தெரியுது. Very good very good. நம்ம சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் பேபி பிளான் பண்ணீங்கன்னா அந்த பேபி வந்து ஹெல்த்தியான பேபியாக இருக்கும்.
ம். ஆ.
எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
உங்கள் ஃபஸ்ட் ப்ரெக்னன்சிக்கும் செகண்ட் ப்ரெக்னன்சிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா நம்ம ப்ராப்பர் detox பண்ணிட்டு ஒரு பேபி பிளான் பண்ணும்போது அந்த பேபியோட பிரைன் டெவலப்மெண்ட் முதற்கொண்டு அந்த
ம்.
ம்.
பேபியோட இம்யூனிட்டி முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா இப்போ இருக்க ஜெனரேஷன்லமா நிறைய ஆட்டிசம்,
ம். ஆ. ஆமா.
ம்.
மூளை வளர்ச்சி கம்
ஆமாம்மா.
கஷ்டமா இருக்கு அந்த ஆ.
அந்த மாதிரி தான் நிறைய அதெல்லாம் வந்து இன் ஃபியூச்சரில் வரக்கூடாதுங்கிறதையும் மைண்டில் வச்சுட்டு தான் நான் ஒர்க் பண்ண வேண்டாம்.
மைண்ட்ல வச்சுக்கணும். ம்,
ம்.
நான் வந்து சும்மா வரீங்க
ம், ம்.
அது சரி.
போறீங்கன்னு
ம்.
ஆமாமாமா.
ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன் சரிங்களா?
ம்.
Okay, okay ma'am.
ரொம்ப சந்தோஷம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றி. நான் தான் சொல்லணும், oxyplus இன் ஒன் வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அம்மா?
ம்.
அம்மா தான் எனக்கு ஆ ரூட் காஸ்.
Root root cause அதுதான்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆ.
நான் ஃபர்ஸ்ட்டு வந்தப்ப வந்து ஹோப்ன்னு சொல்லியிருந்தேன்.
ம் இப்போ ரூட் காஸ்.
அத நான் இப்போ ஆ ஹோப் ஓகே ஹோப் குடுத்துட்டீங்க நீங்க.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட்டு வந்தேன் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஹோப் குடுத்துட்டீங்க. இப்ப அடுத்து எனக்கு நான் கண்கூடா தெரியுது ரூட் காஸ். அதுதான்.
சரியாகிறது. ம் ம் நான் வந்து உங்கள் அம்மாவுக்கு தான் ஃபேன்.
ஆ ஆமா. சரியா தான் நான் பார்த்துட்டுருக்கேன். ஓகே. அது நான் <laughs>
ஏன்னு சொல்லுங்கள், எவ்ரி டைம் நான் என் உங்கள் அம்மா பார்க்கும்போது எங்கள் அம்மா பார்த்த மாதிரி இருக்கும்.
நான் போ லாஸ்ட் டைம் நான் வீடியோ வந்து பேசியிருக்கவே மாட்டேன். ரொம்ப சைலன்ட்டா.
ம் சைலண்டாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா வயலண்ட் ஆகிட்டாங்க.
அப்ப அம்மா நெறைய பேசிட்டு இருந்தாங்க.
ஆ அம்மா தான் பேசிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஆ.
இன்னொன்னுடா, எந்த ஒரு அம்மாவும் இப்படி இருக்க மாட்டாங்க. இப்போ நான் என் பிள்ளைய நம்பி எங்கள் அம்மாட்ட விட்டு வந்திருக்கேன்ல, அந்த நம்பிக்கையில தான் நீங்கள் இங்கே வரீங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாப்புலேஷன் தான் அப்படி இருக்காங்க.
ஆமா.
அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் பாப்புலேஷன் உங்களுக்கு அந்த மாதிரி அம்மா கிடைச்சதுக்கு நீங்கள் அல்லாவுக்கு நன்றி சொல்லணும்.
ம். கரெக்ட்.
உண்மை உண்மை உண்மை, அதுதான் உண்மை.
ஆமா. கண்டிப்பா. ம்.
அது வந்து நான் உங்கள் அம்மாவுக்கு தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், மேடம் உங்கள் ஃபேன் தான் நான்.
<laughs>
சரிங்களா?
ஆமா.
உங்களுக்கு Oxyplus வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தையில் Oxyplus டிஸ்கிரைப் பண்ணா என்னன்னு சொல்லுவீங்க மேடம்?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு நல்லா வந்துருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படி
ம்.
பாருங்க, இது எப்பயுமே இதான் சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அதனால தான் இப்ப எங்க அக்கா பொண்ணையும் சொல்லியிருக்கேன்.
இப்ப நானே டிலே பண்ணாலும், இல்ல
வாம்மா நான் அழைச்சிட்டு போறேன்.
ஆ அவங்க வந்துருவாங்க.
மம்மி டைம் இல்ல. பாப்பா ஆ பாப்பாக்கு இந்த மாரி ச லீவ் விடட்டும் நம்ம போலாம் அப்படின்னு.
ஆ ம்
இல்ல இல்ல டேப்லெட் முடியுது.
ம்
உடனே போனா தான் நம்ம அத கன்டினியூவா நம்ம பண்ணணும்.
நான் தான் இப்ப வற்புறுத்தி அழைச்சிட்டு வந்தேன்.
நீ டிலே பண்ணினா அப்புறம் திரும்ப உனக்கு ரிப்போர்ட்ல இது பண்ணும். மேம் வந்து சரியா நம்ம சாப்பிடலன்னு இது பண்ணுவாங்க. அதனால கரெக்ட்டா வந்து என்ன தக்கல்ல நான் தக்கல்ல புக் பண்ணி வந்திருக்கேன் நான்.
பார்த்தீங்களா? ம் தட்கல்ல புக் பண்ணி வந்திருக்கீங்க. ஆ ஐம் கிரேட்ஃபுல்டா.
ஆமா.
சரிங்களா? இன் ஃபியூச்சரில் இந்த வாரம் நீட் இருக்காது, ஒன்லி ஸ்வீட் பாக்ஸ் தான் வரும். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துறேன்.
கண்டிப்பா.
ம்.
ஆ ரொம்ப சந்தோஷமா.
சரிங்களா? நன்றிம்மா,
Okay, okay.
அதுதாம்மா நான் ஆசைப்படுறேன்.
நன்றி.
Thank you, thank you.
அது நடக்கும் நடக்கும்.
ஆ.
ஆனால் நான் வந்து மிராக்கிள்னா ஒன் செஷன் டூ செஷன் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா. ஆமா.
இல்ல.
ம்.
டேக்ஸ் டைம், டேமேஜை ரிப்பேர் பண்ணிடலாம்.
ம்.
ஆ.
Okay, okay.
இந்த
Thank you.
Okay.
மயக்கத்துக்கு நம்ம எதுவும் செய்யலாம்.
நம்ம பார்த்து சொல்கிறேம்மா, சிபி
ஆ சரி.
ஆ சரி, ஓகே.
டாக்டர் பார்த்து சொல்கிறேன்.
ஆ.